கண்ணியத்துக்குரிய கணவான்களே, வாலிபர்களே, நாங்க போன் ஒன்று எடுத்த சரி, முதலாவது எடுத்த நாளைக்கு இவன் என்னமோ பெஷாவர்ல இருந்து வந்த மாதிரி தான் புதிய போன் உண்டு, ஆப்பிள் போன் உண்டு, அந்த நல்ல கிராஸ் போடுங்களே. அவன் யோசிப்பான், என்னடா இது, இவன் கிராஸ் எல்லாம் கேட்கிறான், இவன் இந்த போன் எப்படி கிராஸ போட்டு இஸ்லாமிக் சாப்ட்வேர், அதான் சாப்ட்வேர், வேற என்ன கிப்லா சாப்ட்வேர், இஸ்லாம் ப்ரோ சாப்ட்வேர் எல்லாம் போட்டு வச்சா டைமுக்கு இவன் போன் வாங்க செல்லும், டைமுக்கு தொழு செய்ய செல்லும், சரியான கூத்து இவனுக்கு. டைமுக்கு டைம் துவா ஓதும். இவன் போன் கொஞ்சம் விட்டா அவுலியாவாவே பறந்துடும். கொஞ்ச நாளைக்கு போறோம் அண்ணா இப்ப என்ன சொல்ற, இந்த கூட்டாளி பொடி மாதிரி செக் பண்ணணும், WhatsApp இருந்தா நல்லது இல்லையா, டைம் ஒன்றை போட்டாச்சு. The biggest, the largest dustbin in the world. உலகத்துல ஆக பெரிய ஊத்தபாலி தான் WhatsApp. நாங்களும் யூஸ் பண்றதுதான் இல்ல இல்ல போட்டாச்சு. இன்றைக்கு WhatsApp Group எப்படி? மாஷா அல்லாஹ், WhatsApp Group பேரை பார்த்தாவே சத்தி வந்து. கொஞ்ச நாளைக்கு முந்தைய கேண்டி சைட்ல ஒரு போயில போனை பறிச்சிருந்தார். WhatsApp யூஸ் பண்றான், கண்ட பறிச்சாரு. அது ஒண்ணும் செய்யாத, பேசாம இரு, குழம்பாம இந்தியன்னா போனை தருவார். சரி, உன்னோட WhatsApp மட்டும் ஓபன் பண்ணியாச்சு. எனக்கு WhatsApp Group பேர் வேலை மட்டும் பார்க்கணும் வந்து கேண்டி சைட்ல. மாஷா அல்லாஹ், ஸ்ட்ரீட் பாய்ஸ் ஒரு குரூப், காதலில் தோல்வியுற்றோர் சங்கம் இன்னொன்று, வேலை இல்லா பசங்களை நம்ம விஐபி என்பது இன்னொரு சங்கம், அடுத்த இன்னொன்று வருத்தப்படாத வாலிப சங்கம். கூட நான் சொன்ன இன்னொரு வேலை செய், எத்தனை குரூப்பும் துறக்கலும் அதன் மாஷா அல்லாஹ். இதான் பாட்டு, சக்கிலியன் சங்கம், பறையன் சங்கம், பல்லன் சங்கம், குப்பாடிய சங்கம் என்று போடு ஒரு கூட சங்கம். இது என்னடா சோசியல் சர்வீஸா செய்யற? இல்ல, ஃபுட்பால் கிரவுண்ட்ல நிக்கிற மாதிரி நிக்கிற. எங்கேயாவது ஒரு மெசேஜ் வந்தா ஒரே ஒன்ன வாசிக்கிறோம் இல்ல. வெள்ள கேள்வி என் போன் 2 நாள் ஓப்பன் பண்ணி வச்ச 700 மெசேஜ். ஒரு கல்யாண வீட்டு பேர்த்து வெளில காட்டு சொல்றாரு, 2 நாள் என்ன போன் ஆஃப் பண்ணி வச்ச 700 மெசேஜ். நான் பாரு, ஒரே மெசேஜ் 50 பைதம் வந்திருக்கும், அவ்வளவுதான். ஒரே மெசேஜ் 50 பைதம் போடுவாங்க. அதை வாசிச்சு வாசிச்சே உசுறு போறோம். சாமியான டைம் வேஸ்ட். இன்னைக்கு ஒரு ஆய்வு செஞ்சிருந்தாங்க சமீபத்துல, ஒவ்வொரு மனுஷனும் ஒரு நாளைக்கு மினிமம் 1.5 அவர் செலவழிக்கிறானா போன்ல WhatsApp, பேஸ்புக் போன்ற நெட்வொர்க் சோசியல் மீடியாஸ டச் பண்ணி. எப்படி இருக்கும்? 1.5 மணித்தியாலும் மேக்சிமம் 6 அவர் 7 அவர் பாவிக்கிறது வைக்கிறோம்.
ராஜா, இதுல என்ன ஆகுது தெரியுமா? நீங்க ஒன்னத மணித்தியாலும் சில பேர் கல்லுல போயிட்ட பூனமாய் இப்படி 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 அவன் பஸ் ஓட்டுலயும் பரான்ல வீட்லயும் பரான்ற பராட்டி கொண்டே இருக்கிற. ஏன்னா அவ்வளவு மெசேஜ் இது அனுப்புறதுதான் வேலை. என்ன ஆகுது? அதுக்கு ஒரு லென்ஸ் உங்களோட விரல் நுனியை தாக்குது. இதனால கேன்சர் வருது, வேற ஒன்றும் இல்லை, கேன்சர் வருது. 24 ஹவரும் அந்த டச் ஸ்கிரீன் கேன்சர் வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும்.